கிட்டத்தட்ட day in day out ஃபுல்லாகவே அவங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அங்கே இருக்கிறாங்க, கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா வந்து எப்படியாவது இவங்களை வந்து ஒரு உருட்டி மிரட்டி மேனிப்புலேட் பண்ணி போராட்டத்தை வாபஸ் வாங்க வைக்க முடியுமா தான் திமுக பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எலெக்ஷன் இயர், இப்போ ஃபேஸ் வேல்யூ டேமேஜ் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறாங்க.
ஓகே.
ஆல்ரெடி உங்களோட ஃபேஸ் வேல்யூ மொத்தமாக எல்லா பக்கமும் டேமேஜ் ஆகிட்டு இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை.
புரியுது.
பர்டிகுலர்லி நீங்கள் இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் இஷ்யூ எடுத்தீங்கன்னா, ஒரு பிரைவேட் கம்பெனி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு. இன்னைக்கு அவங்களோட வேலை என்னன்னா ஆட்களை வேலைக்கு எடுத்து சென்னையை க்ளீனாக வச்சுக்கணும். அவங்களும் போராட்டத்தினால ஆள் கிடைக்கல. மற்ற இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் மாதிரியான இடங்கள்லாம் வந்து அவங்க ஆளுங்களை தேடிட்டு இருக்கிறாங்களாம், அதிக சம்பளம் கொடுத்து கூப்பிடுற நிலைமைக்கு. அப்போ அந்த ஹாஸ்பிட்டல்ஸோட நிலைமை என்ன ஆகும், அங்கே இருக்க வேண்டிய சானிட்டரி ஒர்க்கர்ஸ் என்ன ஆவாங்கன்னு பார்க்கணும். ரெண்டாவது, இந்த 2000 பேரோட வாழ்வாதாரம். இப்போ இவங்களுக்கு சம்பளம் பாதிக்குதுன்னா ஆல்ரெடி இவங்களை வந்து பர்மனன்ட் பண்ணுவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஏங்க இப்படி பண்ணி கேட்டால் வாக்குறுதி எப்போ கொடுத்தோன்னு கேட்குற நிலைமைக்கு போயிடுச்சு திமுக அரசு. அவங்க வாக்குறுதி அவங்களுக்கே ஞாபகம் இல்லை. இன்னைக்கு அவங்களோட ஒர்க்கை வந்து பர்மனன்ட் பண்றதையும் கெடுத்து பிரைவேட் தள்ளி ஊதியத்தையும் குறைச்சா, சென்னை சிட்டியில இவ்வளோ கஷ்டமான ஒரு வேலையை பார்க்குறவங்க அடிப்படை வாழ்வியலுக்கு சாப்பாட்டு கூட இல்லாமல் இருக்கணுன்றது தான் இவங்களோட எண்ணமா.